Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
தேவனே சோதித்தார்னு ஆபிரகாமுடைய கேஸ்ல சொல்லியிருக்குது. சோதித்தார்னு சொன்னா பரீட்சித்து பார்த்தார் அவனை அப்படின்னு சொல்லியிருக்குது. எதுக்கு இதெல்லாம் நடக்குது என்பதை கொஞ்சம் பார்க்க வேண்டும். அப்ப சோதனைங்கிறது ஒரு பரீட்சை என்றும் நாம் சொல்லலாம். எதுக்கு இந்த மாதிரி ஒரு பரீட்சை நடக்குது? எதுக்காக தேவன் பரீட்சை பார்க்கிறாரு? திருப்பவும் யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரம். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நாலாம் வசனம், நான் உங்களுக்கு வானத்திலிருந்து அப்பம் வருஷிக்க பண்ணுவேன். ஏன் வருஷிக்க பண்றாரு பாருங்க. ஜனங்கள் போய் ஒவ்வொரு நாளுக்கு வேண்டியதை ஒவ்வொரு நாளிலும் சேர்த்து கொள்ள வேண்டும். அதனால் அவர்கள் என் நியாயப்பிரமாணத்தின்படி நடப்பார்களோ நடக்க மாட்டார்களோ என்று அவர்களை சோதிப்பேன். அதான் சொன்ன பேச்சை கேட்பானா கேட்க மாட்டான்ற சோதிச்சு பார்க்குறாராம், டெஸ்ட் பண்ணி பார்க்குறாரு. எப்படி டெஸ்ட் பண்ணி பார்க்குறாரு? நான் மண்ணை அனுப்புகிறேன், ஒவ்வொரு நாளும் அந்த நாளைக்கு வேண்டியதை சேகரிக்கணும் அப்படின்றாரு. இது வெறும் டெஸ்ட் பாருங்க, பரீட்சை. செய்வானா செய்ய மாட்டானா, சொல்கிற பேச்சின்படி செய்வானா செய்ய மாட்டான். இது பேர் மன்னா டெஸ்ட். வாசிப்போம் இன்னொரு வசனம், உபாகமம் எட்டாம் அதிகாரம், உபாகமம் எட்டு ரெண்டு. உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தும்படிக்கும் தம்முடைய கட்டளைகளை நீ கைக்கொள்வாயோ கை கொள்ள மாட்டாயோ என்று அவர் உன்னை சோதித்து, பாருங்க, மறுபடியும் சோதித்து, உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறியும்படிக்கும் உன்னை இந்த நாற்பது வருஷமும் வனாந்திரத்தில் நடத்தி வந்த எல்லா வழியையும் நினைப்பாயாக. கற்பனையை கை கொள்வியா கை கொள்ள மாட்டாயோ என்று அவர் உன்னை சோதித்து உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறியும்படிக்கு. அவருக்கு தெரியுங்க நல்லா, அவர் ஒன்று சோதிச்சு பார்த்த உடனே அறிஞ்சிக்க வேண்டியதில்லை. சோதிக்கிறதுக்கு முன்னாலே அவருக்கு தெரியும். அவர் சர்வ ஞானி. அவர் ஏற்கனவே ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கிறார் உள்ள என்ன இருக்குன்னு. அவருக்கு ஒன்றும் சோதிச்சு பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. நீ அறியும்படிக்குன்னா ஒரு சோதனை வரும்போது தான் நம்மளே நம்ம பார்க்குறோம், நம்ம என்ன மாதிரி என்ன உள்ளே இருக்குதுன்னு. நமக்குள்ளே என்ன இருக்குது, விசுவாசம் இருக்கா, அவிசுவாசம் இருக்கா, பயம் இருக்கா, என்ன இருக்குது உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறது வெளியே வருது. அப்போ தான் நம்மளை கரெக்ட் பண்ணிக்க முடிகிறது. நீ உன்னை அறியும்படிக்கு இந்த நாற்பது வருஷம் வனாந்திரத்தில் நடத்தி வந்த எல்லா வழியிலும் நினைப்பாயாக. அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினாலே வருத்தி. நல்லா கவனிங்க, நிறைய பேர் இந்த வசனத்தெல்லாம் காமிக்கிறாங்க பாருங்க, ஆண்டவரே பசியினால் வருத்துறாருன்னு இருக்குது. பசியினால் வருத்தி நான் அர்த்தம் பாருங்க, வருத்தி மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார். இந்த நாற்பது வருஷமும் உன் மேலிருந்த வஸ்திரம் பழையதாய் போகவும் இல்லை, உன் கால் வீங்கவும் இல்லை. ஒருவன் தன் புத்திரனை சிட்சிக்கிறது போல உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிட்சிக்கிறார் என்று நீ உன் இருதயத்தில் அறிந்து கொள்வாயாக.
அப்ப பசியினால் வருத்தினா கர்த்தர் உங்களை பட்டினி கிடக்க விடுறாரு அப்படின்னு அர்த்தம் கிடையாது, கிடையாது. அவர் என்ன பண்ணாராம், வேணும்னா வனாந்திரத்தில் கொண்டு வர்றாரு. ஏன்? அங்கே கடை கிடையாது, அங்கே மார்க்கெட் கிடையாது, அங்கே வாங்கி சாப்பிட முடியாது, அங்கே ஒன்றும் பண்ண முடியாது. அந்த விதத்துல தான் சொல்லியிருக்குது பசியினால் வருத்தி. ஒன்றும் செய்ய முடியாதுன்ன உடனே அவன் என்ன பண்ணணும்? மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினால் பிழைப்பான் என்பதை உணர்ந்திருக்க வேண்டும். தேவனை நோக்கி பார்த்திருக்க வேண்டும். அவருடைய வார்த்தை அவன் நம்பி இருக்க வேண்டும். அவனுக்கு எல்லாம் உண்டாயிருக்கும். அவனை வருத்துறதுக்காக கொண்டு வரல, அவனை போட்டு படுத்துறதுக்காக கொண்டு வரல, அவனை பட்னி போட கிடக்கிறதுக்காக கொண்டு வரல. அங்க வந்து அவன் பசி எடுக்கும் போது தான் அவன் யோசிப்பான், ஆஹா இது வெறும் சாப்பாடு விஷயம் இல்லை, இதுக்கு தேவனுடைய வார்த்தை, வார்த்தை தான் எல்லாத்தையும் அந்த இடத்துக்கு கொண்டு வர்றதுக்காக தான் அங்கே கொண்டு வந்தார் ஒழிய இவனை பசியில ஏற்படுத்தணும், இவனை பசியில விடணுன்றது அவருடைய நோக்கமே கிடையாது. ஒரு புத்திரனை பிதா சிட்சிக்கிறது போல ஒன்று சிட்சிக்கிறார். எத்தனை பேர் உங்க பிள்ளைய நீங்க வந்து சாப்பாடு இல்லாம ஆக்குவீங்க? சாப்பாடு இல்லாமல் யாரும் விடுறது இல்லை இல்லையா? பிள்ளை என்ன உத கொடுத்தாலும் சரி சாப்பாடு கொடுத்துட்றோம், நல்லா சாப்பிட்டுக்கோ அப்புறம் அடி வாங்கிக்கோ அப்படின்னு. அதான் இல்லையா? பிள்ளையை சிட்சிக்கிறது எப்படி சிட்சிக்கிறோம்? இரு இவ்வளோ வாழை பண்ணுறியா நீ, உனக்கு நாளைக்கு கேன்சர் தரேன், உனக்கு டிபி நோய் தரேன். யாரும் சொல்ல மாட்டான், பைத்தியக்காரங்கன்னு சொல்ல மாட்டான் இல்லையா? புத்திரரை பிதாக்கள் எப்படி சிட்சிக்கிறார்கள்? நமக்கு சிட்சிக்கிற விதம் ஒன்று இருக்கு இல்லையா? அவங்கள அடிபடாமல், அவங்கள நொறுக்காமல், அவங்கள வந்து எந்த பாதிப்பும் ஏற்படாத விதத்தில் அவங்கள கரெக்ட் பண்ணுறோம். நம்ம சில காரியங்களை போதிக்கிறோம் அவங்களுக்கு, அதான் சிக்ஷை. நீங்களே அவ்வளோ அழகாக செய்கிறீங்கன்னா கர்த்தர் எவ்வளோ அழகாக செய்வார் பாருங்கள். கர்த்தர் எப்படி சிட்சிக்கிறாரு? கரெக்டாக வனாந்தரத்தில் கொண்டு வர்றாரு. எதுவும் வாங்க முடியாது, எங்கேயும் திரும்ப முடியாது, எங்கேயும் போக முடியாது. கர்த்தரை தான் நோக்கி பார்க்கணும். கர்த்தர் அவங்களை கைவிடவே இல்லை. வனாந்தரத்தை தான் சொல்லியிருக்கு, வனாந்தரத்தில் உன் வஸ்திரம் தேவையில்லை, உன் கால் வீங்கலை அப்படின்னா கால் இன்னும் இதாகலை, ஷூ எல்லாம் அப்படியே இருக்குது பாருங்க, எல்லாம் கரெக்டாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு நிலைக்கு கொண்டார். அதை ஒரு குறையும் வைக்கல பாருங்க. கர்த்தர் அவங்களை பாதுகாக்கிறார், வழி நடத்துகிறார் என்று வேதவசனம் திட்டவட்டமாக சொல்லுகிறது. அப்ப இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நடந்த எல்லாமே ஒரு டெஸ்ட் தான். மன்னா டெஸ்ட், இது பேர் மன்னா டெஸ்ட்டு. அப்புறம் வாட்டர் டெஸ்ட்டு. இப்படியே ஒரு ஒரு டெஸ்ட்டாக வச்சார். எல்லா டெஸ்ட்லேயும் அவங்க ஃபெயிலு, ரியலைஸே பண்ணல, டெஸ்ட்டு தான் நடக்குதுன்னு சொல்லி. நிறைய கிறிஸ்தவர்கள் அப்படி தான் பாருங்க. அவங்க நினைக்கிறாங்க இந்த டெஸ்டெல்லாம் ரொம்ப முக்கியம் இல்லை அப்படின்னு. சில கிறிஸ்தவர்களுக்கு என்னன்னா இந்த டெஸ்ட்டு இந்த டெஸ்ட்டில் பாஸ் பண்ணுறதெல்லாம் ரொம்ப முக்கியமே இல்லை. நான் கேட்குறேன், ஒரு ஏரோப்ளேனில் சில பார்ட்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள், ஒரு ஒரு பார்ட்ஸும் செக் பண்ணுறான், அது எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபங்க்ஷன் ஆகுதான்னு. சில பார்ட்ஸ் எல்லாம் ஃபெயிலியர் ஆகிடுது பாருங்கள். ஃபெயிலியர் பார்ட்ஸ்ன்னு அதை அகற்றிடலாம், இல்லைன்னா அதை கரெக்ஷன் பண்ணி கொடுக்க சொல்லலாம், இந்த இந்த இது சரியில்லைன்னு சொல்லி. அப்புறம் வந்து அது சக்ஸஸ் ஆனால் தான் அந்த பிளேனில் அதை போடுவாங்க, பிளேனில் ஏற்றுவாங்க. இல்லைன்னா அந்த பாட்டை பிளேனில் ஏற்றவே மாட்டார்கள். சக்ஸஸ் ஆகாத பிளேனை டெஸ்ட் பண்ணி சக்ஸஸ் ஆகாத பிளேனை எடுத்துகிட்டு எங்கேயும் போக மாட்டாங்க, அதில் பேசஞ்சர் ஏற்ற மாட்டாங்க. அதே மாதிரி தான் காரும். அப்போ நான் கேட்குறேன், ஒவ்வொரு தடவையும் டெஸ்ட்டில் ஃபெயில் ஆகிற விசுவாசியை என்ன பண்ணுறது?
நான் வெறும் பிளேனையும் காரியம் பற்றி பேசியிருக்கேன்னு நினைக்கிறாங்க. ஒரு ஒரு தடவையும் சின்ன சின்ன டெஸ்ட்லாம் ஃபெயில் ஆகிற விசுவாசியை கர்த்தர் அவருடைய பயனுக்காக எடுத்து கொண்டு போக முடியுமா? ஒரு பிளேனை பேசஞ்சர் ஏற்றி இங்கேருந்து அமெரிக்கா கொண்டு போய் விடுன்ற மாதிரி இந்த ஒரு விசுவாசியை எடுத்து கர்த்தர் இப்படியெல்லாம் பயன்படுத்தணும்னு சொல்லி அவனை எடுத்து உபயோகப்படுத்த முடியுமா? சின்ன சின்ன காரியங்களில் கூட ஃபெயில் ஆகிற ஒரு விசுவாசியை எடுத்து அப்படி பயன்படுத்த முடியுமா கர்த்தர்? அப்ப டெஸ்ட்ல பாஸ் பண்றது எவ்வளவு முக்கியமா இருக்குது பாருங்க. பாஸ் பண்ண பண்ண நாம் அவரால் பயன்படுத்தக்கூடிய தகுதியை நாம் அடைகிறோம். இருக்கீங்களா? இல்லைன்னா பயன்படுத்த மாட்டார். எப்படி ஒரு ஏர்லைன் கம்பெனிக்காரன் உபயோக உபயோகப்படுத்த மாட்டானோ அதுபோல கர்த்தர் அவங்களோட உத்தமர். அவங்களாவது சில காம்ப்ரமைஸ் பண்ணலாம் ஒருவேளை. இவர் காம்ப்ரமைஸ் பண்றதே கிடையாது. இவர் சரி பண்ணிட்டு தான் அனுப்பார், டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் அவர் செய்வார். இருக்கீங்களா? அப்ப கர்த்தருடைய பெரிய ஆசீர்வாதங்கள், கர்த்தர் நமக்கு கொடுக்கக்கூடிய பெரிய முன்னேற்றங்கள், ஊழியங்கள், கர்த்தர் நமக்கு கொடுக்கக்கூடிய பெரிய காரியங்கள்லாம் சில நேரத்தில் நிறைவேறாமல் போய்விடுகிறது. ஏன்னு சொன்னா இந்த டெஸ்ட்ல பாஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு சிலர் நினைச்சிடுறாங்க. இதெல்லாம் முக்கியம் இல்லைன்னு நினைச்சிடுறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் I am just a human. இதுக்கு பாட்டெல்லாம் வேற வச்சிருக்கிறாங்க. நான் வெறும் மனுஷன் தானே, எனக்கு மாம்ச பலவீனம் பிரதர், இது அப்படிதான் பிரதர் இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும். இப்படியே சிலர் போதிச்சு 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 ஜனங்களை கெடுத்து வச்சிருக்காங்க பாருங்க. அப்போ ஜனங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் நான் வந்து தோல்வியில தான் வாழணும், பாவத்தில் தான் கிடக்கணும், வேற வழி கிடையாது. இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் நமக்கு பாவத்திலிருந்து விடுதலை கிடையாதாகும். விடுதலை ஆக்கப்பட்டிருக்கிறோம் என்று நான் போதிக்கிறேன். சோதனைகளிலிருந்து ஜெயிக்க நமக்கு பரிந்து பேசுகிறவர், சகாயம் பண்ணுகிறவர் ஒரு இருக்கிறார் பிதாவின் வலது பாரத்தில் என்று நான் சொல்லுகிறேன். நீங்க தோக்க வேண்டியதில்லை, பாவம் உங்கள் சரீரத்தில் ஆளாது இருப்பதாக என்று வேதவசனம் சொல்லுகிறது. நீங்க ஜெயிக்கலாம். உங்களுக்கு ஒரு சோதனை வருதுனாலே அது ஏன் வருது? நீங்க ஜெயிக்க முடியுங்கிறதுனால தான் அது உங்களுக்கு வருது. அது அனுமதிக்கப்படுகிறதே வந்து நீங்க ஜெயிக்க முடியுங்கிற காரணத்தினால தான் அது அனுமதிக்கப்படுகிறது. ஆனா பிசாசு ஒரு சில அபிப்பிராயங்களை ஏற்படுத்தி கிறிஸ்தவர் மத்தியில அவர்களை அமைக்க வச்சிருக்கிறான். ஏன்னா அவனுக்கு தெரியும், இவங்க வந்து இதெல்லாம் பரீட்சையா பார்க்க ஆரம்பிச்சு இதெல்லாம் ஜெயிக்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் வாழ ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஒரு சின்ன சின்ன சோதனையெல்லாம் ஜெயிக்கணும், நான் வெற்றிகரமாக வாழணும்னு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களை அடிச்சுக்க முடியாது. அவங்க வெற்றி பெற ஆரம்பித்து விடுவார்கள். வாழ்க்கையில முன்னேறி செல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு லெவல்ல இருந்து இன்னொரு லெவலுக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. கர்த்தரால் எடுத்து வல்லமையா உபயோகப்படுத்தப்பட ஆரம்பித்து விடுவார்கள். அதை ஆரம்பிக்காத படிக்கு தான் இவன் என்ன பண்ணியிருக்கான், நீ என்ன ஒரு மனுஷன் தானே, நம்ம எல்லாம் மாம்ச பிண்டங்கள் தானே, நாம எல்லாம் இப்படியே கடந்து சாகிறவங்க தானே, நம்ம இப்படியே பாவத்தில் கிடக்கிறவங்க, இப்படியே சொல்லி சொல்லி சொல்லியே தோல்வியின் வாழ்க்கையில நம்மளை செட்டில் ஆக்கி விட்டான் பாருங்க. நான் சொல்லுகிறேன், ஆம், நான் மாம்சத்தில் இருக்கிற மனுஷன் தான், ஆனால் தேவனுடைய கிருபையும் சகாயத்தையும் அருளையும் பெற்றிருக்கிற மனுஷன். அதன்படி வாழ முடியும்.
இருக்கிறீங்களா? வெறும் மாம்சத்தில் மாம்சம் மாம்சம் சொல்லிட்டு சாக்கு போக்கு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. எனக்கென்று உதவுகிறவர் இருபத்தி நாலு மணி நேரம் ஹெல்ப் லைன் இருக்குது எனக்கு, அவரிடத்துல நான் போகலாம். எனக்காக கல்வாரி சிலுவையில் எல்லாத்தையும் செய்து முடித்திருக்கிறார். நான் வெற்றி பெற முடியும், தோல்வி அடைய வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது என்று வேத வசனம் திட்டவட்டமாக எனக்கு போதிக்கிறது. பார்ப்போம், ரெண்டு தீமோத்தேயு திருப்புங்க. ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். ஒரு பெரிய வீட்டிலே பொன்னும் வெள்ளியுமான பாத்திரங்கள் அல்லாமல் மரமும் மண்ணுமான பாத்திரங்களும் உண்டு. வெள்ளி, பொண்ணு, மரம், மண் எல்லாத்துலையும் செஞ்சுருக்காங்க பாத்திரம். ஒரு பெரிய வீட்டில், ஒரு பெரிய பணக்கார வீட்டில், அரண்மனையில் வச்சுங்களேன். அவைகளில் சில கனத்துக்கும் சில கனவீனத்திற்கும் உரியவைகள். ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்து கொண்டால், இது என்னத்தை பற்றி பேசுது? வெறும் பாத்திரத்தை பற்றி இல்லை, ஒரு உதாரணம் தான் இது பாத்திரம். இதுக்கு முந்தின வசனங்களை பார்த்தீங்கன்னா பாவத்தை விட்டு விலகி ஜீவிப்பது எவ்வளோ அவசியன்றதை குறித்து வலியுறுத்துறார். தீமோத்தேயு என்கிற ஒரு இளம் போதகருக்கு வலியுறுத்துறார். பாவத்துக்கு இடம் கொடுக்காத, இதெல்லாம் விட்டு விலகி, சிலர்லாம் விசுவாசத்தை கவிழ்த்து போடுகிறார்கள், அவங்களுக்கெல்லாம் சேராத, இப்படி நடந்துக்கன்னு சொல்லி ஆலோசனை கொடுக்குறார். கொடுக்கும்போது சொல்கிறாரு, நீ ஒரு கனமான பாத்திரமாக இருக்கணும்னா இப்படி பண்ணுன்றார். ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்து கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாய் இருப்பான். அப்ப ஒருவன் தன்னை சுத்திகரித்து கொண்டால், எல்லாம் சொல்லுங்க, ஒருவன் தன்னை சுத்திகரித்து கொண்டால் எப்படி சொல்லியிருக்கு பாருங்க. கர்த்தர் சுத்திகரிக்கிறத முடிச்சிட்டாரு. கர்த்தர் உங்களை பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கி கொண்டார். நீங்க இப்போ வெற்றியோட வாழ்றதுக்கு என்ன பண்ணணும்? இந்த பரிந்து பேசுகிறவர்கிட்ட வாங்க, உங்களுக்கு உதவி சகாயம் செய்கிறார் அவர்கிட்ட வாங்க. நீங்க என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. உங்கள் சரீரங்களை பாவத்துக்கு ஒப்பு கொடுக்காதீங்க. பாவத்தை அக்கிரமத்தை நடப்பிக்க முடியும் ஒப்பு கொடுக்காதீங்க. அதை நீதியின் அவயவங்களாக ஒப்பு கொடுங்கள். இப்படியெல்லாம் செய்யுங்கன்றார். அடுத்த வசனம் பாருங்க. அன்றியும் பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகி ஓடி சுத்த இருதயத்தோட கர்த்தரை தொழுது கொள்ளுடனே நீதியும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நாடு. புத்தியினும் அயுத்தமான தர்க்கங்கள் சண்டைகளை பிறப்பிக்கும் என்று அறிந்து அவைகளுக்கு விலகி இரு. எதை விட்டு விலகணும், எதை நாடணும், எதை நேசிக்கணும், எதை வெறுக்கணும் எல்லாத்தையும் சொல்லித்தர்றார். ஏன்? கனமுள்ள பாத்திரமா இருக்கணும், மரியாதைக்குரியவராக இருக்க வேண்டும், கர்த்தரால் உபயோகப்படுத்தப்படக்கூடிய ஒரு நிலையில நாம் இருக்க வேண்டும். பாருங்க, இயேசு நமக்கு பெரிய உதாரணமா இருக்கிறார். எப்படி உதாரணம்? எல்லாவற்றிலும் சோதிக்கப்பட்டு அவர் பாவம் செய்யாதவர். இன்றைக்கு சபைக்கு தலைவர் யாரு? அவர். ஏன் அவர் தலைவர்? ஏன் நம்ம இல்லை தலைவர்? அவர் யார் இருக்காருன்னா அவர் எல்லாத்திலையும் சோதிக்கப்பட்டு பாவம் செய்யாதவர். நான் சொல்றேன், அவர் அப்ரூவ் பண்றதுக்கு முன்னால, ஹெட்டை அப்ரூவ் பண்றதுக்கு முன்னால, as the head of the church, சபைக்கு தலையாய் அவரை அங்கீகரிக்கிறதுக்கு முன்னால அவரை முதல்ல கர்த்தர் ப்ரூவ் பண்ணி அப்புறம் தான் அப்ரூவ் பண்ணார்.
யாரும் வந்து கர்த்தர்கிட்ட வந்து தேவன்கிட்ட வந்து சரி உம்முடைய மகனை கொண்டு வந்துட்டீர், நீர் அவரை தலையாக்கிட்டீர், ஏன்னா அவர் உம்முடைய சன்னு அப்படின்னு சொல்லவே முடியாது. சொல்கிறாரு, என் சன்னு மட்டும் இல்லை, டெஸ்டெல்லாம் பாஸ் பண்ணியிருக்கிறாரு. நீ பாஸ் பண்ணியிருக்கியா? எல்லா டெஸ்ட்லையும் பாஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறார். எல்லா டெஸ்ட்லையும் பாஸ் பண்ணிட்டு வந்ததுனால சரீரமாகிய சபைக்கு தலையாய் எல்லா வானத்திலும் பூமியிலும் பூமி கீழானவர் மத்தியிலும் எல்லா நாமத்துக்கும் மேலான உயர்ந்த நாமத்தை பெற்றவராய், சகல அதிகாரத்தையும் பெற்றவராய், எல்லாம் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தப்பட்டு அப்படி அவரை உட்கார வைத்திருக்கிறேன். ஏன்? அவர் என்ன பண்ணியிருக்கிறார்? அவர் எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டும் பாவம் செய்யாதவர். அப்ப கர்த்தர் எப்படி ப்ரூவ் பண்ணியிருக்காரு பாருங்க. டெஸ்ட்டுகள் வந்து பரீட்சைகள் வந்து நம்ம ப்ரூவ் பண்ணுவதற்காக, நிரூபிப்பதற்காக. கர்த்தர் நம்ம எதுக்காக அழைச்சிருக்கிறாரோ, என்ன நோக்கத்துக்காக உண்டாக்கியிருக்காரோ அதை நிறைவேற்ற நமக்கு எல்லாம் இருக்குது. அதற்கு நம்ம அர்ப்பணித்திருக்கிறோம். அதற்காக நம்ம அர்ப்பணித்தது மட்டுமல்ல, நம்ம அதற்காக பயிற்சி வித்தும் கொண்டிருக்கிறோம் என்கிறதுக்கு அடையாளம் தான் அது. நிரூபித்து விட்டு அப்புறம் என்ன பண்றாராம்? அங்கீகரிக்கிறார். எத்தனை பேர் கர்த்தருடைய அங்கீகாரத்தை பெறணும்? அப்ப வாழ்க்கையில ஒவ்வொரு காரியத்தையும் என்னன்னு எடுத்துக்கொள்ளணும். ஒரு தேவைன்னா அதை உடனே போச்சு இப்போ கர்த்தர் நம்மளை கைவிட்டார் என்னன்னு தெரியல அப்படி யோசிக்கக்கூடாது. ஒரு டெஸ்ட்டு. இது என்னது? தண்ணி இல்லையா? அது ஒரு டெஸ்ட்டு. ஹலோ, குழாயில் தண்ணி வரலையா? அது ஒரு டெஸ்ட்டு. பேங்க்ல காசெல்லாம் ஆகி போச்சா? அது ஒரு டெஸ்ட்டு. ஒரே பிரச்சனையா? அது ஒரு டெஸ்ட்டு. இந்த டெஸ்ட்டுன்ற வார்த்தை வீட்டில் யூஸ் பண்ணுங்க கொஞ்சம். ஒரே போராட்டமாக இருக்குதா? அது ஒரு டெஸ்ட்டு. சிலருக்கு இப்போ டெஸ்ட் நடந்துகிட்டு இருக்குது. சிலருக்கு இப்போ வெளியே போனோன்னு ஆரம்பிக்கும். இந்த கேட்டுக்கிட்ட போகிறதுக்குள்ளே டெஸ்ட் ஆரம்பிச்சிடும். எல்லாம் ரெண்டு பக்கமும் காரு முட்டி மோதி நிற்கும், டெஸ்ட்டு. எப்படி ஓட்டுறோன்றது ஒரு டெஸ்ட்டு. என்ன நினைக்கிற மற்றவங்களை பற்றிங்கிறது ஒரு டெஸ்ட்டு. எல்லா டெஸ்ட்லையும் பாஸ் பண்ணணும். பாஸ் பண்ணி வர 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 மேன்மை, உயர்வு, பெருக்கம், ஆசீர்வாதம், மிகப்பெரிய பொறுப்புகள் நமக்கு கொடுக்கப்படுகிறது. ஆமென். அப்ப டெஸ்ட்டுக்கு பயப்பட வேண்டியதில்லை, டெஸ்ட்டுக்கு பயப்பட வேண்டியதில்லை. டெஸ்ட்டுக்கு ரெடி ஆயிடணும், ப்ரிப்பேர் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு பேஜ்லேருந்து கடைசி வரைக்கும் என்ன சொல்லியிருக்குன்னு படிச்சுட்டா பரீட்சைக்கு போகும்போது ஜாலியாக பாட்டு பாடிட்டே போகலாம்.
டெஸ்ட்டு பார்த்துடலாம். அவருக்கு என்ன கேள்வி கேட்டு எப்படி கேட்டாலும் நம்மளால் பதில் சொல்ல முடியும். எத்தனை பேர் டெஸ்ட்டுக்கு ரெடி? டெஸ்ட்டுக்கு ரெடி பண்ணுறதுக்கு தான் இங்கே போதிச்சிட்டு இருக்கிறோம். எழுந்து நிற்போம். எத்தனை பேருக்கு நல்லா விளங்குது சொல்கிறது? ஆல்ரைட். அப்ரூவ் பண்ணுறதுக்கு முன்னால் ப்ரூவ் பண்ணணும் இல்லையா? சும்மா ஒரு சீல் போட்டு கொடுங்க அப்படின்னு முடியாது. உங்கள் ஏரோப்ளேன் போகிறீங்களா, அதில் சீல் போட்டு கொடுத்தாங்கன்னா என்ன ஆகுறது? நல்லா டெஸ்ட் பண்ணிட்டு தான் சீல் போட முடியும் இல்லையா? கர்த்தர் செய்ய மாட்டார் அப்படி சும்மா சீல் போட்டு கொடுக்க மாட்டார். அவர் ஒன்றும் நம்ம ஆளுங்க மாதிரி இல்லை, ஒரு முத்திரை போட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன் என்னமோ பண்ணிக்கன்னு கிடையாது. கண்டிப்பாக சரியாக இருந்தால் தான் அது வரும், சரியாக இருக்க முடியும். அதுக்கு ஆவியானவர் உதவுகிறார், இயேசு நமக்கு உதவுகிறார், எல்லா உதவியும் இருக்குது. ஆமென். எல்லா கரங்களை உயர்த்துவோம், ஸ்தோத்திரம். கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் சகாயராய் எங்களுக்கு உதவுகிறவராய் நீர் இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். வெற்றி எங்களுடையது என்பதை நாங்கள் அறிக்கை செய்கிறோம். ஒவ்வொரு நாளும் எல்லா பாவ சோதனைகள் மத்தியிலும் வெற்றி எங்களுடையது. கர்த்தாவே, நீர் எல்லாவற்றை காட்டிலும் பெரியவர், இரக்கமுள்ளவர், எங்களுக்கு உதவுகிறவர், எங்களுக்கு எல்லாருக்கும் உதவி எங்களை பெருக பண்ணுகிறவர், எங்களை முன்னேற்றத்து பாதையில் நடத்துகிறவர். இப்படி நடத்துவீராக. ஒவ்வொருவரும் எல்லா தங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகிற பரீட்சைகளிலே கர்த்தாவே ஜெயிக்கிறவர்களாக இருக்கட்டும். ஜெயிக்கிற மனப்பான்மை ஒவ்வொருவருக்குள்ளும் உண்டாகட்டும். பெரிய முன்னேற்றங்களை, பெரிய ஆசீர்வாதங்களை, பெரிய பொறுப்புகளை அடையட்டும் கர்த்தாவே. உம்முடைய நோக்கங்கள் அவருடைய வாழ்க்கையில் நிறைவேற்றப்படட்டும். மேன்மையும் மகிமையும் அவர்களுக்கு உண்டாயிருக்கட்டும். எல்லாவற்றிலும் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு ஆசீர்வாதமாய் விளங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம். ஆமென்.